ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்தந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாவே நம்ம ரொம்பவே ஹெல்த்தியா இருப்போம். அப்படி பார்த்தா ட்ரை ஃப்ரூட்ஸ் நமக்கு வருஷம் ஃபுல்லாவே கிடைக்குது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கும் போதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். தினமும் உலர் திராட்சை எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தைராய்டு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையா இருக்கு. கொழுப்பு சத்து அதிகம் இருக்க உணவுகளை எடுத்துக்கும் போது தைராய்டு ஹார்மோன் அதிகமாகும். இந்த உலர் திராட்சையில பாத்தீங்கன்னா flavonoids, powerful anti oxidants, phenolic ஆசிட்னு முக்கியமான சத்துக்கள் இருக்கிறதுனால தைராய்டு ஹார்மோனை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இந்த உலர் திராட்சையில டார்டாரிக் ஆசிட் இருக்கிறதுனால நம்ம குடல் பகுதியை ரொம்பவே ஆரோக்கியமா வச்சுக்குது. குடல் பகுதியோட மூமெண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுது. குடல் பகுதியில நல்ல பாக்டீரியாவை இம்ப்ரூவ் பண்ணி ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது. பெண்களுக்கு ஈஸியா ரத்த சோகை வந்துடும். ஏன்னா மந்த்லி பீரியட்ஸ்லயே ஏகப்பட்ட பிளட் லாஸ் ஆகுறதுனால ஈஸியா அனிமியா வந்துடும். கருப்பு திராட்சையை நம்ம எடுத்துட்டு வரும்போது நம்மளோட அந்த அனிமியா பிரச்சனையை நல்லாவே சரி செய்யும். புது ரத்த செல்களை உருவாக்கும். உலர் திராட்சையை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில தண்ணியோட சேர்த்து அந்த திராட்சையும் சாப்பிட்டுட்டு வரும்போது கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தம் செய்யும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்குமே ஹீமோகுளோபின் லெவலை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பேட் கொலஸ்ட்ரால் பேட் கொலஸ்ட்ரால் தான் ஹார்ட் டிசீஸ் எல்லாத்துக்குமே காரணம். உலர் திராட்சை சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே வெளியேற்றி உடம்ப ஃபிட்டா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பிரஷ் பண்ணாலுமே வாயில ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். இந்த உலர் திராட்சையில சுக்ரோஸ் கம்மியான அளவுலையும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவும் இருக்கிறதுனால பாக்டீரியாஸோட குரோத்தை கம்மி பண்ணும். இதனால வாயில வரக்கூடிய பேட் ஸ்மெல்லும் குறையும். பிளட்ல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமா இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஃபேட்டி லிவர், ஹை பிபி இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க தாராளமா உலர் திராட்சையை எடுத்துட்டு வரலாம். இதுல இருக்கக்கூடிய ஹை பொட்டாசியம் பிளட் ப்ரெஷரை நல்லாவே கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம ஹைப்பர் டென்ஷனையும் நல்லாவே கம்மி பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உலர் திராட்சையை நம்ம டெய்லியும் எடுத்துட்டு வரலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நைட்டு ஊற வச்ச உலர் திராட்சையை நம்ம கண்டினியூவா எடுத்துட்டு வரும்போது உடம்புல மெட்டபாலிசத்தை சீராக்கி வெயிட் லாஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்க ரொம்ப வேகமா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஆரோக்கியமான முறையில பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த உலர் திராட்சையை கண்டிப்பா எடுத்துக்கலாம். நம்மளோட எலும்புகளுக்கு கால்சியம் ரொம்பவே முக்கியம். கால்சியத்தை உறிஞ்ச தேவைப்படக்கூடிய போரான் சொல்லக்கூடிய முக்கியமான சத்துக்கள் இந்த உலர் திராட்சையில இருக்கு. நம்ம உலர் திராட்சை எடுத்துக்கிறதுனால நம்மளோட எலும்புகள் ரொம்பவே வலிமையா இருக்கும். நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் தேவையான vitamin A, C, K, E இந்த முக்கியமான சத்துக்கள் எல்லாமே உலர் திராட்சையில இருக்கு. உலர் திராட்சையை எடுத்துட்டு வரும்போது நம்மளோட ஸ்கின் பிரைட்டாவும் ரொம்பவே யங்காவும் இருக்கும். இதுல விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும். சுகர் பேஷண்ட்ஸும் இதை தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல கிளைசமிக் கண்டென்ட் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். பல ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் புற்றுநோய் செல்கள் வளர விடாம பாத்துக்குது. உதாரணத்துக்கு குடல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் இந்த மாதிரியான புற்றுநோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது.
இந்த உலர் திராட்சையை நைட்டே ஒரு மூணு டம்ளர் ஊத்தி கொதிக்க வைங்க. ஒரு டம்ளர் ஆனோன்னா அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சுட்டு காலையில எந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல தண்ணியோட சேர்த்து மிக்சியில அடிச்சோ இல்ல அப்படியே சாப்பிட்டாலும் சரி, நமக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நம்ம உடம்புல நடக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.